அவனே இப்படி இருப்பான் நான் நினச்சி கூட பார்க்கல. ஆமா பிரின்சஸ் அண்ணா, அன்னைக்கு உங்களுக்கு பேட் கமெண்ட் போட்டான் ஞாபகம் இருக்கா? அது அவன் தான்ண்ணா, அவன் தான். என்னக்கா இப்படி சொல்றீங்க, சப்போர்ட் நிறையா பண்ற படுபாவி பையன். ஐயோ அவ்வளவும் அவனும் பொய்யுமா, அவன் நல்லவனே கிடையாதுமா. நான் ரொம்ப நல்ல பிள்ளைன்னு நினச்சிட்டு இருந்தேம்மா. அவன் ஒரிஜினல் ஐடியில் வந்தால், அவன் ஐடி தெரிஞ்ச ஐடியில் வந்தால் நல்லா பேசுகிறான். அவன் இன்னொரு ஐடியை வச்சு கிரியேட் பண்ணிட்டு வரான். அந்த ஐடியில் வந்து அப்புறமேலு நேற்று வந்து சாரி கேட்டுட்டு இனிமேல் வரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டான். ஒன்பது மணி வேலை முடிந்ததா? Okay okay Radhakrishna bro. Sridhar brother அப்படித்தான். ஸ்ரீதர் அவன் கிடக்குறான் வீணா போனவன். ஆனால் இவனை மாதிரி பேச முடியாது, இவனை மாதிரி பேச முடியாதுமா ரோஷினிமா. நான் தம்பி தம்பி நானே பாசமாக தான் இருந்தேன் அவனை. ஹாய் ராதாகிருஷ்ணன் சொல்கிறாங்க. ஹாய்டா மச்சி, சாப்பிட்டியா? வாங்க ஃப்ரெண்டு. சாப்பிட்டேன் ஃப்ரெண்டு, நீங்கள் சாப்பிட்டீங்களா? பேட் கமெண்ட் போட்டது சந்தோஷம். ஆமாம் பிரின்சஸ் அண்ணா, அண்ணா வந்ததுலேருந்து அண்ணா சங்கரன் ப்ரோவே திட்டிக்கிட்டே இருந்தான். உனக்கெல்லாம் வேற வேலை இல்லையா, அதுவா இதுவான்னு சொல்லி திட்டிகிட்டே இருந்தானா. எனக்கு ஸ்டார்டிங்கில் போட்டிருக்கான் பேட் கமெண்ட், அதை வந்து நான் பிளாக் பண்ணிட்டேன். இப்போ திரும்ப போய் ஒயிட்டி ஸ்டுடியோவில் போய் பிளாக் பண்ணது எல்லாத்தையும் எடுத்து விட்டல. அப்போ வந்து அந்த ஐடி வந்து அவனுக்கு வேலை வச்சிருச்சாட்டுக்கு. இங்கே வந்துட்டு வந்து என்னையும் திட்டலாம், ஆனால் என்னையும் திட்டலை. பீட்டர் அண்ணாவை கூட, பீட்டர் அண்ணா பேசினா கூட, பீட்டர் பிரதர் நான் உங்களை எதுவுமே சொல்லலை பிரதர் அப்படின்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டான். கடைசியில் பார்த்தோன்னா சங்கரன் ப்ரோட்ட செம்ம பிரச்சனை. சங்கரன் ப்ரோ நேற்று ஃபுல்லாக எல்லா லைவுமே செக் பண்ணிட்டு வந்தார், அவன் எங்கெங்கே போகிறான் எல்லாத்துலையும். திருப்பூர் அயனா, நான் மட்டும் நேற்று லைவுக்கு வந்து இருந்தேன்னா வை அவனை ஒரு வழி பண்ணியிருப்பேன். ரோஷினிமா உண்மையுமேம்மா பேட் கமெண்ட் போட்டது சந்தோஷா. பாருங்க பிரின்சஸ் அண்ணாவே இதுவாக கேட்குறாரு. திருப்பூர் அயன் ஹாய் ஃப்ரெண்டு, அக்கா அக்கான்னு கூப்பிட்டு கழுத்தை அறுத்துட்டான். உண்மைதான் பிரின்சஸ் அண்ணா. சாப்பிட்டேன்டா மச்சி, லைக் போட்டேன்டா மச்சி. நன்றி நன்றிங்க. சந்தோஷம் எல்லாத்தையும் திட்டுறதுனால உனக்கு இப்போ சந்தோஷமா? சந்தோஷம் அண்ணா, அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாட்டுது. ஐடி பூரா செக் பண்ணிட்டீங்களா அண்ணா? பிரின்சஸ் அண்ணா, இந்த பேட் பார் பேட் பாய்னு வந்துச்சுல, பேட் ஃபார் பேட் பாய் ஆ அப்படி தானே வந்துச்சு ஐடி. அந்த ஐடின்னு தான் வந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்தவொடனே வந்து என்கிட்ட கேட்குறான், லைவ் போடுறதுல உனக்கு எவ்வளோ காசு வருதுன்னு என்ன கேட்குறான். கேட்டானா நான் எதுவும் பேசலை. திரும்ப வந்து சங்கரன் ப்ரோட்ட பேசிகிட்டு இருந்தான். உனக்கு வேறு வேலை இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தானா. சங்கரன் ப்ரோ யாருன்னு இவருக்கு தெரியலை, பிரின்சஸ் அண்ணாவும் பீட்டர் அண்ணாவுக்கும் தெரியலை. பீட்டர் அண்ணா திட்டினப்பெல்லாம் பீட்டர் பிரதர் நான் உங்களை எதுவுமே சொல்லலை அப்படிங்கிறான். கரெக்டாக சொல்கிறான், அதெல்லாம் சொல்கிறான். ஒரு ரெண்டு மூணு நாளே தொடர்ந்து வந்துட்டு இருந்தானா. நேற்று தான் நான் கண்டுபிடிச்சோம். நாங்கள் ஐயோ யாரை நம்புறது நம்பக்கூடாதுன்னு தெரியல. உண்மைதான் ரோஷினி, உண்மைதான். I am Radha, I am Chennai forever, I was in London so many days. Fever இருக்காக்கா? அப்படியா ராதா ஐயர், நல்லா இருக்கீங்களா? ஃபீவராம்மா, உடம்ப பார்த்துக்கோமா, உடம்ப பார்த்துக்கோ. சாப்பிட்டீங்களா? பதிமூணு லைக்கு நன்றி ராதாகிருஷ்ணன். நேற்று வந்தப்ப அண்ணா நான் உள்ளே போய் என்ன இவன் ரெகுலராகவே வந்து வேணும்னே பேசுறான், தெரிஞ்சவன் மாதிரியே பேசுகிறானே அப்படின்னு சொல்லிட்டான்னா உள்ளே போய் செக் பண்ணானா. செக் பண்ணி பார்த்தப்ப தான் தெரிஞ்சிச்சு சந்தோஷ்னு இருந்துச்சு. மேலே தான் பேட் பாய் இருந்துச்சு, கீழே வந்து சந்தோஷம் இருந்துச்சு. நான் கண்டுபிடிச்சி இவர்கிட்ட சொல்லிட்டேன், சங்கரன் ப்ரோட்ட சொல்லிட்டேன். சொன்னோடனே அவர் என்ன பண்ணார்னா, நேற்று ஃபுல்லாக எல்லா லைவும் செக்கப்பு, இவன் எங்கெங்க போகிறான்னு ஒரு லைவ்ல போய் பேசியிருந்தான்னா கேபிட்டல் சும்மா லெட்டர் போட்டு பேசுவான்ல, அதில் மாட்டிக்கிட்டார் சார். கேபிட்டல் லெட்டர் சும்மா லெட்டர்னு போட்டு பேசிகிட்டு இருப்பாங்களே, அங்கெல்லாம் போய் நல்லா தான் பேசுகிறான். உங்கள் லைவ் நல்ல லைவு ஹாய் ஓயின்ட்டு நல்லா தான் பேசிகிட்டு இருக்கான். நம்ம லைவ்ல மட்டும் தான் வந்து ஓவராக பேசிகிட்டு இருக்கான். திரும்ப அதெல்லாம் வாட்ச் பண்ணிகிட்டே இருந்து இங்கே வந்து நான் வந்து இனிமேல் வரமாட்டேன், சாரி மன்னிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். அதனால் எவன் நல்லவன் எவன் கெட்டவனே நமக்கு தெரிய மாட்டேங்குது. பார்த்து கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும் மாட்டேங்குது எவன் வந்து பேசினாலும். அஜி வாங்க, ஹாய் ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? இனிமேல் எவன் பேக் ஐடி வந்தாலும் கொஞ்சம் தீவிரமாக விச உள்ளே போய் வந்து பாருங்க. ஆமாம் ரோஷினி, அப்புறம் என்ன ஆச்சு மேலே சொல்லுங்க. இதுதான் ஆச்சு, இதை தான் மன்னிப்பு கேட்டு போயிட்டாம்மா ரோஷினிமா. இனிமேல் நான் வரமாட்டேன் லைவுக்கு, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். லைக் போட்டேன் சிஸ்டர். ஹாய் மணிகண்டன் அண்ணா வாங்க, இன்னும் ரொம்ப நாளாச்சு லைவ் வந்து.